முத்துவேலும் சக்திவேலும் மயிலுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதை பார்த்தோன்னே மயிலுடைய அம்மா, என்னங்க எங்களுக்கு என்னமோ ஆதரவாக வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே என்னென்னமோ பண்ணி வச்சுட்டு இப்போ என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க? மறுபடியும் ஏதாவது பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்களா? இல்லை வந்து உங்கள் தங்கச்சி வீடு ஏதாவது சொல்லி விட்ருக்காங்களா மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு வர சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்த விஷயமே வேறு, உள்ளே வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முத்து. இதை கேட்டோன்னே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயும் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ மாணிக்கம் உள்ளேருந்து வெளில வந்தவர், என்னங்க நீங்களா வந்திருக்கீங்க, வாங்க பெரியவங்களா வந்திருக்கீங்க, வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையை கூப்பிடவும் செய்கிறாரு. இந்த மரியாதைக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சக்திவேல் பேசுகிறாங்க. இதை பார்த்துருக்கிற முத்து கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. மயிலுங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. மயிலும் வந்து அழுதுகிட்டே கண்ணை துடைச்சிட்டே வெளில வராங்க. வந்ததை பார்த்தோன்னே வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அம்மா உனக்கு உங்கள் மாமனோட வாழை சேர்ந்து வாழ விருப்பமாமா இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேர்ந்து வாழ எல்லாம் விருப்பம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, நீ இப்படி சொல்கிற, ஆனால் சரவணன் வந்துட்டு பிடிவாதமாக இருக்கான், உங்க கூட சேர்ந்து வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான், அதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு போக முடியல. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி குடும்பம் டெய்லியும் இதே நினச்சி கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறது எங்களால் பார்த்துட்டு இருக்க சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதோ முடிவு பண்ணிட்டு தானே வந்திருக்கீங்க, என்னன்னு வந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மா சொல்கிறாங்க. இருங்க சொல்கிறேன் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாணிக்கம் சொல்கிறாங்க, பாக்கியா கொஞ்சம் இரு, அதான் வந்து பேச தானே வந்திருக்காங்க, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாண வாழ்க்கைங்கிறத ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது தான். ஆனால் இங்கே அப்படி நடக்கிற மாதிரி தெரியல, அதனால் வந்து நீ வந்து ஒதுங்கிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயில், என்ன விளையாடுறீங்களா, வீடு தேடி வந்து என்ன டைவர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கொடுக்க சொல்லி தான் சொல்கிறதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்களா, தயவுசெய்து அந்த மாதிரி எண்ணத்தில் வந்துட்டு தயவுசெய்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற உடனே முத்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் கையெழுத்து போட்டு தர வேண்டாம், அதுக்கு நஷ்ட ஈடாக என்ன பணம் கேட்குறீங்களோ அதை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோட மயிலோடைய அம்மாவுக்கு அப்படியே மனசு மாறுது. என்ன சொல்கிறீங்க, பணம் வாங்கிட்டு நாங்கள் என்ன கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம்னு நினைக்கிறீங்களா, அப்போ என் பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் எத்தனை பொய் பேசிட்டீங்க, பேசுனது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு அலைய விட்டுட்டீங்க, இதுக்கு மேலே வந்துட்டு சேர்ந்து வாழ்வாங்கன்னு நினைக்கிறீங்களா, பணத்தை வாங்கிட்டு உங்கள் பொண்ணுக்கு வேறு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோன்னே மயிலோடைய அம்மா வந்துட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அப்பா உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போகணுன்னு ஏங்க எனக்கு தெரிஞ்சு இவன் மறுபடியும் அங்கே போனாலும் அவங்க இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு தான் இருப்பாங்க, கம்முன்னு பணத்தை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் அப்போ மயிலோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் 2 நாள் அவள் கண்ணை கசக்கிட்டு இருப்பா, நம்ம பேசுகிற மாதிரி பேசினா கண்டிப்பாக மயில் புரிஞ்சுப்பா, கம்முன்னு நம்ம வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு அதே போல் இந்த இதை வந்து நம்ம டைவர்ஸ் நோட்டீஸ்லேயே சைன் பண்ணி கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, கேஸை வாபஸ் வாங்கினா அப்புறம் நம்ம தப்பு பண்ண மாதிரி ஆயிராதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இங்கே ஒரு காசை மட்டும் வாங்கிக்கலாம், டைவர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி வேணா இவங்ககிட்ட கொடுத்து விட்டுறலாம், ஆனால் கேஸெல்லாம் நம்ம ஒன்றும் வாபஸ் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோன்னே இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அம்மா கேட்குறாங்க. எல்லாம் சரிப்பட்டு வரும், நீ கொஞ்சம் அமைதியாக வா, இப்போ வந்து நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோடைய அப்பா பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 பேர் வராங்க. இங்கே பாருங்க நாங்கள் 2 பேர் பேசி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் 2 பேர் பேசி என்ன பண்ணுறது, மயிலிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு நான் என் பொண்ணுங்க, நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறேன்னு சொல்லி தான் எல்லா பேச்சும் கேட்டு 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 தான் என் பொழப்பு இப்படி லட்சணத்தில் இருக்குது, இனிமேல் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன், வாழ்வு ஃபுல்லாக என்ன நான் வந்து சரவண மாமா மட்டும் தான் சேர்ந்து வாழ்வேன், நீ நினைக்கிற மாதிரிலாம் பணத்தை வாங்கிட்டெல்லாம் நான் கையெழுத்தெல்லாம் போட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் பொண்ணுகிட்ட பேசிட்டு நல்ல முடிவாக சொல்லுங்கள், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
கிளம்புனதுக்கப்புறம் வந்துட்டு மயிலுக்கிட்ட அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏய் டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ணி கொடுறி, உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குற, இனிமேல் உண்மை என்னவோ அதை சொல்லி உன்னை புரிஞ்சுக்கிட்டா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இரு. நீ மறுபடியும் அங்கே போனாலும் நடந்த பிரச்சனையெல்லாம் மனசில் வச்சுட்டு அங்கே மறுபடியும் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் நடக்கும். அங்கே ஒவ்வொரு நிமிஷம் வந்துட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கணுமா, சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா என்னம்மா தெரிஞ்சுதான் நீ பேசுறியா, அதுக்காக என்னை வந்து என்ன டைவர்ஸில் சைன் பண்ண சொல்ல சொல்கிறியா? இங்கே பாரு, நீ அவரோட என்னை சேர்த்து வைப்பேன்னு சொல்லி சொன்ன காரணத்துக்காக தான் நான் கேஸ் கொடுக்குறக்கெல்லாம் ஒத்துக்கிட்டேன். நீ இதெல்லாம் இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னால் கேளு மயில் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியாதுமான்னு சொல்லிட்டு ரூமில் போய் சாத்தி இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து சுடர் வராங்க. என்னக்கா இதை நினச்சி நான் அழுதுகிட்டே இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நினச்சி மட்டும் அழுகலடி, இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு முத்தும் வந்து பேசின விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறா, அவங்க வந்து இப்படியே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு இவங்களும் வந்து டைவர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கொடு, பணத்தை வாங்கிட்டு ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் தான் உங்கள்கிட்ட அக்கா அப்போ படித்து படித்து சொன்னேன்ல, அவங்க பேச்சை கேட்டுட்டு கேஸுக்கு வந்து இதில் எல்லாம் பேப்பரில் நீ சைன் போடாத, கேஸ் கொடுக்காதன்னு நான் சொன்னேன்ல, நீ கேட்கவே இல்லையே இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறேன் எனக்கு ஒன்றுமே புரியல சுடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அக்கா இதுக்கு மேலே வழி இல்லை, நீ ஒன்று பண்ணு, நீ போய் ஃபஸ்ட்டு ஸ்டேஷனில் போய் நீ கொடுத்த கேஸாக தான் போட்டிருக்கிறாங்க, போய் கேஸை ஃபஸ்ட்டு வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் சரவண மாமாட்ட எப்படியாவது பார்த்து பேசுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறத விட இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நீ வெளியில் வருவேன்னு பாரு, இனிமேல் இவங்களை நம்பிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாதுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம வேணா மீனாக்காட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனால மேலே ரொம்ப கோவமாக இருக்கா, நான் அன்றைக்கே இதில் வச்சு நான் கோர்ட்டில் வச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கேஸ் வாபஸ் வாங்கிட்டு நம்ம மாமா கூட சேர்ந்து வாழ போகிறேன், இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு போகிறதா ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மயிலோட அம்மாவுக்கு சந்தேகம் வரதான் செய்யுது. அப்போ சொல்கிறாங்க, அம்மா நான் தாம்மா கூட போகிறேன்லம்மா, கோயிலுக்கு தாம்மா போகிறோம், என்ன சந்தேக பார்வையோடு பார்க்குற, வேற எங்கே நான் போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போகிறதோட நிறுத்திக்கணும், வேறு எங்கேயாவது போனீங்களா அப்புறம் தொலைச்சி கட்டிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பற்றி தெரியுமில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு போகிறாங்க. அங்கே போகிறப்ப வந்துட்டு சொல்கிறாங்க பாக்கியம், இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகிற மாதிரி தெரில ஐயா, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பிள்ளைங்க கோயிலுக்கு போகாமல் வேறு எங்கே போவாங்க, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு இங்கே சொல்லிட்டு இருக்கிறாரு மாணிக்கமும். அதுக்கடுத்து வந்துட்டு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இன்ஸ்பெக்டர் அம்மா பார்த்து நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ இதுக்கு மேலே வந்து பிரச்சனை பெருசாக போச்சுன்னா நான் என் வீட்டுக்காரோட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அங்கே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, இதெல்லாம் நீ கேஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுமா, நீங்கள் உங்கள் வீட்டு சைடு அத்தனையும் பொய் பேசியிருக்கீங்க, அதை மீறி அவங்க எப்படி உங்களோட சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ் கொடுத்து குடும்பத்தையே தூக்கி உள்ளே வச்சிங்க, அவங்க எப்படி உங்களோட சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என் மாமா என்னை பற்றி புரிஞ்சுப்பாரு, நான் கேஸை வாபஸ் வாங்கிட்டு நான் போராடி எப்படியாவது அவரோட சேர்ந்து வாழத்தான் நான் முயற்சி பண்ணுறேன். ஆனால் இது நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ என்னை வந்துட்டு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவ மாதிரி எனக்கு தெரியுது. என்னால் அவர் இல்லாமலும் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. அப்படி என்னால் வாழ முடியலன்னா கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டே நான் போயிருக்கு, என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்துருக்க இன்ஸ்பெக்டர்மா, இங்கே பாருமா, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்கறத விட கொஞ்சமாவது நீயே யோசிச்சு பாரு, உனக்கு உன் வாழ்க்கைக்கு எது பண்ணால் நல்லதாக இருக்கும், நீ நல்லா இருப்ப அப்படிங்கிற மாதிரி யோசி, மற்றபடி உங்கள் அம்மா அப்பா பற்றியெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்காத, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இதைத்தான் மேடம் நானும் முன்னாடியே சொன்னேன், அக்காவுக்கு இப்போ தான் கொஞ்சமாக புத்தி வந்திருக்கு, கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறா, வாபஸ் வாங்கிக்கலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் சில அதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் மட்டும்தான் இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு நகை கேட்டிருக்காங்களே, அவங்ககிட்ட வேறு சொல்லியிருக்கமே, மேடம் மேடம் அதெல்லாம் ஒன்றும் நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க வேண்டாம்னு சொல்லிருங்க, நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸோ கேஸை வாபஸ் வாங்கவும் செய்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கு போலாக்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் கூப்பிட்றாங்க. இல்லடி நான் அதே கையோட போய் வீட்டில் போய் பேசிட்டு விட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனாக்கா மூலமாக தான் நம்ம பேச முடியும், டேரெக்டாக போய் பேசணுமா கண்டிப்பாக பிரச்சனை பெருசாயிரும், கொஞ்சம் அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு சுடர் வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. எங்கக்கா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறப்போ ஆஃபீஸில் தான் இருப்பேன், ஏன் சொல்லு அப்படின்னு சொல்லி பேச்சே இல்லாமல் பேசுகிறாங்க. இல்லை நாங்கள் இப்போ தான் வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டோம், நானும் அக்காவும் வந்து உங்கள்கிட்ட பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு அக்கா விருப்பப்படுறா அப்படின்னு சொல்கிறாங்க. கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்தில் எந்திரிக்கிறாங்க. ஆமாம் உங்களை கொஞ்சம் பார்த்து பேசணும், கோயிலுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் போகிறாங்க. கோயிலுக்கு போனோன்னே மீனா கிட்ட சொல்கிறாங்க, மயிலு என்னை மன்னிச்சிரு, எங்கள் அம்மா வந்து இது மாதிரிலாம் பண்ணால் தான் வந்து சேர்ந்து வாழ முடியும், அப்போ தான் அவங்க வழிக்கு வருவாங்கன்னு சொல்லி என்னென்னமோ சொன்னாங்க. நானும் அதை நம்பிட்டேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி அந்த ஏற்ற வீட்டுக்காரங்க வந்து பணம் கொடுக்குறோம், டைவர்ஸில் பேப்பரில் சைன் பண்ணி விட்டுருங்க, அது மட்டும் இல்லாமல் கேஸை வாபஸ் வாங்கிருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கேஸை வாபஸ் வாங்குறத பற்றி பேசல, ஆனால் பணத்தை மட்டும் வாங்கிக்கிற மட்டும் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு இது சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு தெரியல, டைவர்ஸ் வாங்குற மாதிரி எனக்கு வந்து எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன கேஸ் வாபஸ் வாங்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறப்போ அதெல்லாம் வாங்கியாச்சுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்துட்டு மாமா அவங்களோட சேர்ந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், ஏன்னா வீட்டில் நிலமை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா எப்படியாவது பேசி நான் இப்படி கேஸை வாபஸ் வாங்கிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி எனக்காக பேசு மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை பார்த்தாலும் பாவமாக தாங்க இருக்குது, ஆனால் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக உங்களை பற்றி நான் வீட்டில் பேசுனேன்னா அவ்வளோதான், என்னைய வெளியில் அனுப்பிச்சி விட்ருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சுடர் அக்கா வந்து நான் சொன்னதுனால தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரியாது, அம்மாவுக்கு அப்பாவுக்கு இது தெரிஞ்சதுன்னா இன்னும் எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, ஏதாவது பண்ணுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுடரும் கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க.